வணக்கம். என்னுடைய அன்பார்ந்த நேயர்களுக்கு தெய்வ கடாட்சம் கிடைக்கணும், எல்லோருக்கும் இறையருள் கிடைக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை தான் எனக்குள்ளார எப்போதுமே இருக்கும். சமீப காலங்களில் மக்கள் பல நோய்மைகளுக்குள்ளார, பல வேலை வேதனைகளுக்குள்ளார, வலிகளுக்குள்ளார அடைபட்டு கிடக்கிறாங்களோ, தவிச்சிட்டு இருக்காங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. அதாவது ஆஹ், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும் இல்லையா அப்படின்னு சொன்னாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆயிரம் ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா வரக்கூடிய ஃபோன் அழைப்புகள் அப்படிங்கிறது அப்படியாக இருக்கு. ரொம்ப கஷ்டமாகவும் ரொம்ப வேதனையாகவும் இருக்கு. என்னடா இதெல்லாமாடா ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒரு பக்கம் இருந்துச்சுனாக்கா, ஐயோ இவ்வளோ பிரச்சனையை தாங்கிட்டு எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது இருக்கு. இதுக்கெல்லாம் நான் யோசிச்சு யோசிச்சு பார்க்க பார்க்க என்ன அப்படின்னு சொன்னாக்க, வழிபாடுகள் அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். ஆஹ் உணர்ந்தது நான். வழிபாடுகளை நாம செய்யறதே இல்லை. குறிப்பா குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத நாம விட்டுட்டோமோ அப்படின்னு தோணுது. முன்னாடிலாம் நம்ம வீட்டுல பெரியவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ஆஹ் அப்பா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, சித்தப்பா இருப்பாங்க, இல்ல பெரியப்பா இருப்பாங்க, பெரியம்மா, சித்தி இப்படின்ட்டுலாம் இருப்பாங்க. அதே போல ஒ- ஒரு வீட்டுல ஆஹ் அத்தை அப்படிங்கிறவங்க அடிக்கடி வந்து போறவங்களா இருப்பாங்க. அப்படி இல்லை அவங்க விதவை ஆயிட்டாங்க அப்படின்னாக்கா அந்த அத்தையை வாழ்க்கை கொடுக்கிற, அந்த அத்தைக்கு ஒரு ஒரு அடைக்கலம் தருகிற இடத்துல அந்த குடும்பம் இருக்கும். ஸோ அத்தை, பெரியப்பா, பெரியம்மா, சித்தி, சித்தப்பா, அப்பா, அம்மான்னு இருக்கிற அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கனாக்கா, வருஷா வருஷம் எல்லாருமே சேர்ந்து குலசாமி கும்பிடுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போவாங்க. அதே போல இப்ப இங்க அஹ், நமக்கு ஏதாவது ஒரு அஹ், விஷயம் இருக்கும், இல்ல பெரியப்பாவுக்கு குழந்தைக்கு ஏதாவது ஒண்ணு இருக்கும்ட்டு ஒரு வருஷத்துக்கு பத்து பதினைந்து தடவை இதெல்லாம் ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு குலதெய்வ வழிபாடு செய்யறத ஒரு முக்கியமா வச்சிருப்பாங்க. அதே போல வீட்டுல நம்ம வீட்டுல இறந்து போன சுமங்கலிகள் யாராவது இருக்காங்கனாக்கா அவங்களை வைத்துக்கொண்டு ஏதாவது ஒரு சுமங்கலிக்கு புடவை வாங்கி கொடுக்கறத வழக்கமா வச்சுக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மாதிரியான நம்ம குடும்பத்துக்கு ஒட்டி ஒழுகி வந்து கொண்டிருக்கிற சாங்கியங்களையும் சடங்குகளையும் நாம தொலைச்சிட்டு நிக்கிறோமோ அப்படின்னு தோணுது. அப்பாவும் அம்மாவும் எங்கேயோ இருக்க, இங்க கணவன் மனைவி இருக்காங்க, ஒரே ஒரு குழந்தை இருக்கு. கணவனுக்கு குலதெய்வ வழிபாட்டுக்கு நேரமே இல்லை. அவருக்கு கிடைக்கிற சனி ஞாயிறு அப்படிங்கிற இரண்டு நாள் லீவுல ஒரு நாள் தூக்கத்துக்கும் இன்னொரு நாள் மனைவியையும் குழந்தையும் அழைத்து கொண்டு அவுட்டிங் செல்வதற்குமே நேரம் சரியாக இருக்கிறது. அதனால அவருக்கா அவர் வந்து ஒரு முந்நூறு முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற குலசாமி கோயிலுக்கு போறதில்லை. எல்லாருமே வந்து ந- பெருநகரங்களுக்கு வந்துடுறாங்க.
சென்னை மாதிரியான பெருநகரத்துக்கோ அல்லது பெங்களூர் மாதிரி பெருநகரத்துக்கோ அல்லது மும்பை மாதிரியான பெருநகரத்துக்கோ அவங்க போயிடுறாங்க, ஹைதராபாத்துக்கோ அப்படி போயிடுறாங்க. குலசாமி வழிபாட்டுக்கு அவங்க போறதுங்கிறது ஒரு இரண்டு நாள் மூன்று நாள் ப்ராசஸ் ஆயிடுது. கிராமங்கள்ல இருக்கிற தமிழகத்துல மதுரைக்கு பக்கத்திலேயோ திருச்சிக்கு பக்கத்திலேயோ காவிரி கரையிலேயோ இருக்கிற அந்த குலசாமி கோயிலுக்கு போறதுக்கு அவங்களுக்கு நேரம் இருக்கிறது இல்ல. அதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் செலவு பண்ணணுமாங்கிற யோசனை இருக்கு. அங்கேயும் உறவுக்காரர்களுடைய சரியான நட்பு பாராட்டுதல் உறவு பாராட்டுதல் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில குலதெய்வ வழிபாடுங்கிறது முக்கியம். அந்த குலதெய்வ வழிபாடு இல்லாம உங்களுக்கு அது கிடைக்கணும் இது கிடைக்கணும்னு நீங்க எந்த சாமியை கும்பிட்டு என்ன வரத்தை கேட்டாலும் அது எதுவும் நடக்காது. குலசாமியை வழிபாடு செய்யாமல் எந்த தெய்வமும் உங்களுக்கு மனம் இறங்காது. அதாவது குலசாமி தான் உங்களுக்கு பாஸ்போர்ட். பாஸ்போர்ட் இருந்ததுன்னா தான் விசா கிடைக்கும். குலசாமி ஓகே அப்படின்னு அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டாக்க அந்த டிக் அடிச்சுட்டாருனா தான் அங்க உங்களுக்கு. அதே போல பாஸ்போர்ட்டுக்கு வெரிஃபிகேஷன் வரவர் யார் தெரியுமா? பாஸ்போர்ட்டுக்கு கையெழுத்து போடணும்னா வெரிஃபிகேஷன் வேணுமே. வெரிஃபிகேஷனுக்கு ஒருத்தர் வருவார், நம்ம லோக்கல்ல இருக்கிற ஸ்டேஷன்ல இருந்து ஒரு போலீஸ் அண்ணன். அது மாதிரி வரவங்க தான் முன்னோர்கள். குலசாமியை நம்ம கும்பிடுறோமா இல்லையா அப்படிங்கிறத முன்னோர்கள் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுடைய இறந்த நம்ம குடும்பத்துல இறந்து போன முன்னோர்கள், நம்ம இறந்து போன முன்னோர்களை கும்பிடுறோமா இல்லையா அப்படின்னு குலசாமி பார்த்துட்டே இருக்கும். இந்த குலசாமியும் முன்னோர்களும் சேர்ந்து ஓகே அப்படின்னு எல்லாம் வெரிஃபை பண்ணி போட்டா தான் பாஸ்போர்ட், அப்புறம் தான் உங்களுக்கு விசா கிடைக்கும். நீங்க திருப்பதிக்கு போனாலும் சரி, திருவண்ணாமலைக்கு போனாலும் சரி, நீங்க கும்பிடுறது அது நல்லதா நடக்கும். நீங்க திருச்செந்தூர் முருகனுக்கு போனேன், சுவாமிமலை முருகனை கும்பிட்டேன், ஆறுபடை வீட்டையும் நான் ரவுண்ட் அடிச்சேன். நீங்க ஆறு படை வீடு மட்டும் இல்ல, அறுபது அறுநூறு படை வீட்டுக்கு போனாலும் உங்களுக்கு நன்மை வேணும் அப்படின்னு சொன்னாக்க உங்களுடைய குலசாமியை நீங்க வழிபாடு செய்ய வேண்டும். அந்த குலசாமிக்கு அது ஆண் தெய்வம்னாக்க வேஷ்டி மாதிரியான வஸ்திரங்கள், பெண் தெய்வம்னாக்க புடவை மாதிரியான வஸ்திரங்கள், அங்கே குதிரை சிலை வைப்பது, அப் அல்ல அருவாள் நேர்த்திக்கடன் செய்வது அப்படிங்கிற குலசாமியா ஐயனார் மாதிரி இருக்கிறாங்கனாக்கா அதையெல்லாம் செய்யறது. அங்க நம்ம கஞ்சி காய்ச்சி ஊத்தணுமா, கூழ் காய்ச்சி ஊத்தணுமா, அல்லது சர்க்கரை பொங்கல் படையலிடணுமா, இல்ல வேற ஏதாவது ஆடு பலியிடுறது அப்படின்னு செய்யணுமா, கோழி கொடுக்கணுமா, இப்படியான உங்களுடைய சடங்கு சாங்கிய முறைகளை நீங்கள் சரிவர செய்யாவிட்டால் குலதெய்வத்தினுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடும், குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்காமல் போய்விடும். முன்னோர்களை அமாவாசை மாதிரியான திதி தர்ப்பண காரியங்களை எல்லாம் கரெக்டா நாம செஞ்சுட்டு வந்தாதான் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்படி இல்லாம இருக்கிறது தான் பித்ரு தோஷம்னும் குலசாமி தோஷம்னும் சொல்லப்படுது.
நீங்கள் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கணும் அப்படின்னு சொன்னா, நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இல்லை, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ஆயிரம் விதமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வேலியில போற ஓனான வேட்டியில விட்டுட்ட கதை தான். நீங்களே பல சாபங்களையும் பல தோஷங்களையும் நீங்களே இழுத்துக்கிறது. அதனால உங்களுடைய குலதெய்வ வழிபாடு எது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு முறைப்படி அதை நீங்க வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய முன்னோர்களை ஆராதனை செய்யுங்க. இதற்கு அடுத்துதான் இஷ்ட தெய்வம். இதற்கு அடுத்து நீங்க திருப்பதிக்கு போங்க, நல்லது நடக்கும். திருவண்ணாமலைக்கு போங்க, நல்லது நடக்கும். திருச்செந்தூருக்கு போங்க, நல்லது நடக்கும். சமயபுரத்தாள்கிட்ட போய் நில்லுங்க, நல்லது நடக்கும். ஸோ நீங்க போய் நின்னீங்கனாக்க குலசாமியை கும்பிட்டாங்களா இல்லையாங்கிறத இந்த தெய்வங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சு. எல்லா தெய்வங்களும் தெய்வங்கள் தான், எல்லா தெய்வங்களும் சக்தியும் சாநித்தியமும் கொண்டவை தான். அதனால குலசாமியினுடைய கோபத்துக்கும் பித்திருக்களுடைய சாபத்துக்கும் ஆளாகாமல் இருந்தால் எல்லா தெய்வங்களும் உங்க பக்கம்தான். வணக்கம்.